அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். சமீபமாக பார்த்தீங்கன்னாக்கும் நிறைய பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் இளவயது மரணங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் வந்துட்டு மிக சிறிய வயதிலே இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11வது படிக்கக்கூடிய மாணவன் வந்து மயக்கம் போட்டு விழுந்து இறந்துருக்காப்புல. ஆனால் அதை வந்து மாரடைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து எத்தனை நாட்களுக்கு நம்புவாங்கன்றதை வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாமா? நம்மளோட சுகாதாரத்துறை, இந்திய சுகாதாரத்துறை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னென்னலாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து இந்த உலகம் கவனிச்சுட்டு தான் இருக்குது. இளவயது மரணங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிக்கும் பொழுது அதற்கான காரணிகள் கண்டுபிடிக்கப்பட்டு களைந்தெறியப்படும். ஆசிரியர்களே, உங்களுடைய பதவிகளை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பள்ளிகளில் இது போன்ற செயல்களை எதிர்த்து கேள்வி கேளுங்கள். நீங்கள் அரசு பணியாளர்கள் தான், அதை தவிர அடிமைகள் அல்ல. அதை முதல்ல புரிந்துக்குங்க. நீங்கள் எல்லா பேரும் சம்பளம் பத்தலை, நிரந்தர பணியாளர் ஆக்கணும், உங்களுக்காக மட்டும் போராடுறீங்களே, இந்த மாணவர்களுக்காக நீங்கள் என்ன போராட்டம் நீங்கள் எடுத்திருக்கீங்க? ஒரு கக்கூசு சரியில்லை, ஒரு பள்ளிக்கூடம் சரியில்லை, இல்லை பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு ஊசி மாத்திரையெல்லாம் வந்து கொடுக்க சொல்கிறீங்க. நாங்கள் பாடம் நடத்துகிறதா இல்லை வைத்தியம் பார்க்குறதான்னு ஏதாவது ஒரு கேள்வி நீங்கள் கேட்கவே மாட்டேன்றீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன பொறுப்பு இருக்குன்னு நாங்கள் உங்கள்கிட்ட வந்து எங்களுடைய குழந்தைகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணி நேரம் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும். எதற்காக நாங்கள் ஒப்படைக்கணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க மக்களே. அரசின் செயல்பாடுகள் தற்போது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. நன்றி.